என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சட்டவிரோத மது விற்பனை புகார் அளித்தாலும் நடவடிக்கை இல்லை. அமைச்சரிடம் போட்டுடைத்த துணிச்சல் பெண். ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரிய பனிச்சேரி, கோவூர், தரப்பாக்கம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் மக்கள் குறைகேட்டு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பெரிய பனிச்சேரியில் துணிச்சலாக பேசிய பெண் ஒருவர் தங்கள் பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் சட்டவிரோதமாக மது விற்பனை செய்யப்படுவதாக புகார் கூறினார். இது தொடர்பாக காவல்துறையிடம் புகார் செய்தாலும் தங்கள் பகுதியில் உள்ள வழக்கறிஞர் ஒருவர் காவல்துறையிடம் தவறு செய்தவர்களை மீண்டும் வெளியில் கொண்டு வந்து விடுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மது விற்பனை நடைபெறுவதால் தங்கள் பகுதியில் உள்ள பலரும் காலையிலேயே வேலைக்கு செல்லாமல் குடிக்க செல்வதாகும், இதனால் ஏழை குடும்பங்கள் பல திண்டாடுவதாக வேதனை தெரிவித்தார். அந்த பெண்ணின் கோரிக்கைகளை கேட்டுக்கொண்ட அமைச்சர் உடனே அங்கிருந்த காவல்துறை உதவி ஆய்வாளரிடம் இதுகுறித்து விளக்கம் கேட்டார். அது மட்டுமின்றி இனிமேல் இதுபோன்ற புகார் வராதபடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் காவல் ஆணையரிடம் புகார் செய்து விடுவேன் என்றும் எச்சரித்தார். மேலும் கோவூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு தெருவின் பெயர் ஆதிவாசி என இருந்த நிலையில் தெருவின் பெயரை தீர்மானம் போட்டு உடனடியாக மாற்ற வேண்டும் என்றும், அனைவரும் சமம், ஆதிவாசி என்றெல்லாம் பெயர் வைக்கக்கூடாது என கூட்டத்தில் அறிவுறுத்தினார். இதையடுத்து பொதுமக்கள் தங்கள் பகுதியில் உள்ள குறைகள் குறித்து வழங்கிய மனுக்கள் அனைத்தையும் வாங்கி அதிகாரியிடம் கொடுத்து உரிய நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்துவிட்டு சென்றார். சட்டவிரோதமாக வீடுகளில் மது விற்பனை செய்வதாக அமைச்சர் முன்னிலையில் பெண் ஒருவர் குற்றச்சாட்டு வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
கொண்டிருக்காங்க.
போலீஸ் போலீஸ் என்னப்பா பண்ற?
கொரோனா எத்தனை முறை காவல்துறைக்கு நாங்கள் புகார் கொடுத்தோம், வர்றாங்க, பாட்டெல்லாம் பிடிக்கிறாங்க. அண்ணா ஸ்டேஷனுக்கு போயிட்டு விட்டுறாங்க ஐயா, விட்டுறாங்க அண்ணா. அது வந்து எப்படிதான் அறுபது பாட்டு ஒரு முறை, இருபத்தி மூணு பாட்டு ஒரு முறை, ஒரு முறை ஏழு பாட்டு. நானே தொலைபேசி மூலயமா புகார் கொடுத்தா வந்து பிடிக்கிறாங்க, இல்லை நான் சொல்லல. ஆனா வந்து மன்னிச்சு விட்டுறாங்க. இதுக்கு எங்க லோக்கல்ல வந்து ஒரு அட்வொகேட் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு அவங்க பின்னாடியே போயிட்டு அவங்கள வெளியே கொண்டு வந்துடுறாரு. அவரு ஊரு வந்து நல்லா செயல் பண்ணோன்றது இது வார்டு நம்பராக தான் இருக்கிறாரு அவரும் அட்வொகேட். அவர் பாட்டு பின்னாடி போய் கூட்டு வந்துடுறாரு ஐயா அவங்க அவங்கள. இதுதான் நியாயம்.
என்னன்னு பாருங்க,
இதனால வந்து எவ்வளவு பேர் ஊர்ல பாதிக்கப்பட்டுருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஆனா எங்க ஆனா ஆனா ஒரே நிமிஷம்னா எங்க ஊர்ல வந்து ஆனந்தன் அவர் பேரு, அவங்க மனைவி பேரு பூங்கோதை.
நான் பாத்துக்கிறேன், இரு சொல்லிட்டேன்ல.
அவங்க வந்து கை கால் விழுந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து டிஎல்எஃப்ல ஹவுஸ் கீப்பிங் வேலை பாக்குறாரு அவரு. அவர் வந்து எப்போ சம்பளம் வாங்குறாரு, மறுநாள் குடிச்சிட்டு பத்து நாள் அந்த காசு காலியாகிற வரைக்கும் குடிச்சுனே இருக்கிறாரு. பக்கத்துல விற்கிறதுனால தான் அவர் குடிக்கிறாரு. பன்னெண்டு மணிக்கு மேல அரசாங்கம் மது பாட்டில் கடை திறக்குது. அப்ப யாரும் போய் குடிக்க மாட்டாங்க. அவங்க அவங்க பழப்ப பார்த்துட்டு அவங்க அவங்க வேலைக்கு போவாங்க. இது பக்கத்துல இருபத்தி நாலு மணி நேரமா நைட்டு பகல் எப்பவுமே விற்கிறதுனால வந்து ஈஸியா குடிக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, இந்த பஞ்சாயத்து போர்டுல வேலை செய்யறவங்க கலா சம்பத்துன்றவங்க பையன் கூட பஞ்சாயத்து போர்டு தான் வேலை செஞ்சுருந்தான். துப்ப துப்புர வேலை வேலை செஞ்சிருந்தான். அவனே பணி வேலை செஞ்சிருக்கும் போதே குடிச்சு இருக்கிறதுனால தலைவர் உமா சத்தியமூர்த்தி அவர் வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க. காரணம் வீடு பக்கத்திலே விற்கிறதுனால.
இது வந்து காவல்துறை அதிகாரிக்கு நாங்க எத்தனை ம- எத்தனை முறை அதிகாரம் பண்ணி அவங்க கேட்க மாட்டாங்க ஐயா.
சரி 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 சொல்லிட்டியே.
கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
ஏன்பா ஏன்பா காவல்துறை சொல்லுங்க, ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் தெரியுமா அதுக்கு முன்ன அது மாதிரி நடக்குதுன்னு? கேஸ்லாம் போட்டு என்ன பண்ணுறது? தொடர்ந்து விற்கிறாங்கல்ல, விற்கக்கூடாதுல்ல. எஸ்ஐ பண்ணுங்க. கடையில் தான், ஒயின் ஷாப்பில் தான் விற்கிறாங்க, வேறு எங்கேயும் விற்கிறான்? புதுசாகுது நம்ம ஏரியாவில் இது.
இரு- கொரோனா டைம்ல தான் இன்னுமே வித்துருக்குறாங்க ஐயா. அண்ணா
நீங்கள் அது சொன்னா நான் மேலே அப்புறம் கமிஷனர்லாம் போய் சொல்ல வேண்டியது வரும். நீங்கள் இப்போ அடுத்து எனக்கு இந்த ரிப்போர்ட் வரக்கூடாது. ரைட், பார்த்து பார்த்துக்கலாம் விடு.
ரொம்ப நன்றிங்க அண்ணா.
அடுத்து அடுத்து
அண்ணா இது வந்து என்னோட சுய விருப்புக்காக விருப்பத்துக்காகலாம் இல்ல, ஊர் பொதுமக்களுக்காக நான் சொல்றேன்.
ரொம்ப நன்றி, நல்ல நல்ல கருத்து.
சரி அண்ணா, இன்னொரு நல்ல விஷயத்த ஒன்று சொல்லி.
அடுத்து. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.